திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழேந்தல் தலைவர் கலைஞர் புகழ் போற்றும் விழாவினுடைய தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழின போராளி என்னுடைய ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய திருச்சி மாநகர் மதிமுகவினுடைய மாவட்ட பொறுப்பாளர் வெல்லமண்டி சோமு அவர்களே, முன்னிலை ஏற்றுள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, விழாவிலே பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி அமர்ந்துள்ள திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் கே என் நேரு அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் மல்லை சத்யா அவர்களே, திருச்சி வடக்கு மாவட்ட திமுக கழகத்தின் செயலாளர் காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, திருச்சி மாநகர செயலாளர் அன்பழகன் அவர்களே, இந்த நூலினை இன்றைக்கு நமக்காக தயாரித்து அதை வெளியிட்டு அந்த நூலினுடைய சிறப்புகளை பற்றி சுருக்கமாக எடுத்து வைத்து உரையாற்றி அமர்ந்துள்ள வழக்கறிஞர் சே வீரபாண்டியன் அவர்களே, நிறைவாக நன்றி நூல்களிருக்கக்கூடிய திருச்சி புறநகர் மாவட்ட பொறுப்பாளர் சேரன் அவர்களே, மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை பங்கேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை குழுவினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் வீரபாண்டியன் அவர்களுடைய சீரிய முயற்சியோடு கலைஞருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நூலாக தமிழின் தொன்மையும் சீர்மையும் கலைஞர் உரை என்ற தலைப்பில் இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலினை நான் அண்ணன் வைகோ அவர்கள் தலைமையில் வெளியிட, முன்னாள் அமைச்சர் நேரு அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள, அந்த அடிப்படையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிலே உங்களிடத்தில் சில கருத்துக்களை எடுத்துச் சொல்லக்கூடிய வாய்ப்பினை பெற்றமைக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த விழா கலைஞருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பின்னால் தொடர்ந்து இந்நாள் வரையில், இந்நாள் வரை என்று கூட நான் சொல்ல மாட்டேன், என்னாலும் தலைவர் கலைஞருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வகையில விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய இந்த மேடையில் திமுக கழகத்தினுடைய தலைவராக நான் இருக்கும்போது என்னுடைய நினைவுகள் எங்கோ சென்று கொண்டிருக்கின்றன. தலைவர் கலைஞர்களுக்கு ம.தி.மு.க சார்பில் தமிழேந்தல் விழாவா, வைகோ அருகில் ஸ்டாலினா? சிலருக்கு சந்தேகம் அல்ல, பொறாமை. இன்னும் சொல்ல போனால் கோபமாக கூட இருக்கலாம். திராவிட இயக்கங்கள் ஒன்று சேர்ந்தால் சிலருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த வயிற்றெரிச்சலில் தான் விமர்சனங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கான அழைப்புகளில் அண்ணன் வைகோ அவர்கள் பாவேந்தருடைய வரிகளை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். மிக சரியாக அதை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் அவர்கள் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்று சொன்னார்.
இங்குள்ள தமிழர்கள் ஒன்றானால் நம்முடைய எதிரிகள் எதுவும் செய்ய முடியாது. நம்மை யாராலும் வீழ்த்தவே முடியாது. உங்களால் தளபதி என்று அடையாளம் சூட்டப்பட்டிருக்கக்கூடியவன் நான். அண்ணன் வைகோ அவர்களை போர்வால் என்று தலைவர் கலைஞர் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டிருக்கக்கூடியவர்கள். தளபதியும் போர்வாலும் ஒரே மேடையில். தளபதியும் போர்வாலும் இணைந்திருப்பது திராவிட இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த இனத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த மொழியை காப்பாற்றுவதற்காக, இந்த தமிழகத்தை காப்பாற்றுவதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் வயது முதிர்ச்சியின் காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு கோபாலபுரம் இல்லத்தில் ஓரிரு ஆண்டுகள் ஓய்வெடுத்து வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்பட்டது. அந்த நேரத்தில் அண்ணன் வைகோ அவர்கள் தலைவர் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்க, அதற்கு நான் ஒரு நாளை குறிப்பிட்டு சொல்லி நேரத்தையும் எடுத்து சொல்லி அந்த அடிப்படையில் அவரும் வந்தார்கள். அண்ணன் வைகோ அவர்களை பார்த்து தலைவர் கலைஞர் அவர்கள் அடையாளம் கண்டு ஒரு புன் முறுவல் பூத்தார்கள். எத்தனை ஆண்டு கால நட்பது! கலைஞருக்கு தொண்டர்களுக்கும் தொண்டராக இருந்தவர்தான் அண்ணன் வைகோ அவர்கள். வைகோ அவர்களை கலைஞர் அவர்கள் உடனடியாக அடையாளம் காண முடியாவிட்டாலும் அந்த கருப்பு சால்வையை கலைஞர் அவர்களால் நிச்சயமாக மறக்க முடியாது. அழுது கொண்டே அண்ணன் வைகோ அவர்கள் கதறினார்கள். தலைவருடைய கரத்தை கைப்பற்றினார்கள். தலைவரும் அழுத்தமாக அண்ணன் வைகோவுடைய கையை அழுத்தமாக பிடித்துக் கொண்டார்கள். அந்த சோக நிலையிலும் அவருடைய கண்ணீரிருந்து அந்த நீர் வெளிவரக்கூடிய அந்த நிலையிலும் தலைவர் கலைஞரிடத்தில் அண்ணன் வைகோ சொன்னது இன்னமும் என்னுடைய நினைவில் இருக்கிறது. அண்ணா, உங்களுக்கு நான் எப்படி இருந்தேனோ அதுபோல் தம்பி ஸ்டாலினுக்கு என் வாழ்நாள் முழுவதும் உடனிருப்பேன் என்று சொன்னார். ஆக அவருக்கு துணை நிற்பேன் என்று சொன்னார். ஒரு முறை அல்ல, பல முறை சொன்னார். அண்ணன் வைகோ அவர்களே, நீங்கள் எனக்கு துணையாக இருப்பது மட்டுமல்ல, நான் உங்களுக்கு துணையாகவும் இருப்பேன்.
என்ற வாக்குறுதியை வழங்குவதற்காகத்தான் நான் இந்த விழாவிற்கே வந்திருக்கிறேன். உங்களுக்கு துணை என்பது ஏதோ தனிப்பட்ட வைகோவுக்காக அல்ல. கடந்த முப்பது ஆண்டு காலமாக Tamil nadu க்கு ஏதெல்லாம் கேடு கேடு விளைவிக்கக்கூடிய சூழ்நிலை வருகிறதோ அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணன் வைகோ அவர்கள். அந்த போராட்டங்களுக்கு நிச்சயமாக உறுதியாக நான் துணை நிற்பேன் என்ற அந்த கருத்தோடு, அந்த பொருளோடு அந்த உறுதியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்காக அவர் நடத்திய போராட்டம் எந்தெந்த நிலையில் நடந்திருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும். அது சட்ட போராட்டமாக இருந்தாலும் அதிலே வைகோ அவர்களால் தான் அந்த காரியத்தை செய்திட முடியும். முல்லை பெரியாருக்காக அவர் நடத்திய போராட்டம், நியூட்ரோனை எதிர்த்து அவர் நடத்திய இருக்கக்கூடிய போராட்டம், நடைபயணங்கள் நடைபயணங்கள் நெல்லை முதல் சென்னை வரை அவர் நடத்திய நடைபயணங்கள் தமிழக அரசியல் வரலாற்றில் இனி யாராலும் நடத்திட முடியாது. உழைப்பும் உணர்ச்சியும் போராட்ட குணமும் கொண்ட ஒருவரை தலைவராக பெற்றிருக்கிறது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம். ஆக அந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழேந்தல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழாவிலே பங்கேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழை என்னென்ன பெயரிலெல்லாம் அழைக்கலாம் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பெரிய பட்டியலை போடுவார்கள். உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியும் புதுநிலவே, அன்பே அமுதே, அழகே உயிரே, இன்பமே, இனிய தென்றலே, பனியே கனியே, பேரசச்சுவையே, மரகத மணியே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைக்கக்கூடிய சுகம் எதிலும் கிடையாது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் பல நேரங்களில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அதுபோல தலைவர் கலைஞர் அவர்களை எப்படி அழைக்கலாம் என்று இன்னொரு பெயர் அவருக்கு வைத்தால் அவரை தமிழ் என்றுதான் நாம் அழைத்துவிட முடியும். அந்த அளவுக்கு தமிழாய் வாழ்ந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருக்கு தமிழ் என்ற நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அண்ணன் வைகோ அவர்களுக்கு திமுக கழகத்தின் சார்பில், ஏன் தலைவர் கலைஞருடைய மகன் என்ற முறையில் நான் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வழக்கறிஞர் வீரபாண்டியன் அவர்கள் தமிழின் தொன்மையும் சீர்மையும் கலைஞர் உரை என்ற நூலை இன்றைக்கு நான் இந்த மேடையிலே வெளியிட்டிருக்கிறேன். திருச்சி மாவட்டத்தினுடைய செயலாளர் நேரு அவர்கள் அதை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழின் தொன்மையும் சீர்மையும் என்ற தலைப்பில் தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினால் எப்படி பேசுவாரோ அதே போல் வழக்கறிஞர் வீரபாண்டியன் எழுதி காட்டியிருக்கிறார். கலைஞர் அவருடைய பேச்சுக்களை பலமுறை கேட்டும் அவரது கருத்துக்களை பலமுறை படித்தும் வந்த ஒருவரால் தான் கலைஞரை போல் எழுத முடியும். அந்த திறமையை பெற்றவராக வீரபாண்டியன் அவர்கள் இந்த நூலின் மூலமாக நிரூபித்து காட்டிருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் அவருடைய திருக்குறள் உரைநூல் வெளியீட்டு விழா அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுகிறது. அந்த விழாவில ஆருயிரண்ணன் வைகோ அவர்களும் பங்கேற்று அவர் ஆற்றிய உணர்ச்சிபூர்வமான உரை நான் நினைத்து பார்க்கிறேன். பரிமேலழகர் தொடங்கி கலைஞர் வரை திருக்குறளுக்கு யாரெல்லாம் உரை எழுதியிருக்கிறார்கள் என்று அனைவரது பெயரையும் வரிசையாக அடுக்கி காட்டிய நேரத்தில் அந்த கலைஞர் அரங்கமே அதிர்ந்தது. அந்த அளவிற்கு அவர் உணர்ச்சியோடு அங்கே பேசியதை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். மிசா கொடுமையை பற்றி இந்த நூலிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். ஓராண்டு காலம் நான் சென்னை சிறையில் இருக்கிறேன். அண்ணன் வைகோ அவர்கள் பாலை சிறையில் இருக்கிறார்கள். ஆக பாலை சிறையிலிருந்து எனக்கு கடிதம் வருகிறது. அண்ணன் வைகோ அவர்கள் எழுதுகிறார்கள். ஆக சிறையில் இருக்கக்கூடிய என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி, ஆக அந்த கடிதத்தை வரிக்கு வரி நான் படித்ததற்கு பிறகு என்னையே அறியாமல் தொடர்ந்து இந்த இயக்கத்திற்கு பணியாற்ற வேண்டும், பாடுபட வேண்டும், என்னுடைய கடமையை நிறைவேற்றிட வேண்டும் என்ற ஒரு உந்து சக்தியாக அந்த கடிதத்திலிருந்த ஒவ்வொரு வரிகளும் எனக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. ஆக மிசா சட்டம் மட்டுமல்ல, படா சட்டத்திலும் கைதாகி சிறையில் இருந்த அந்த குறிப்புகளை பற்றியும் இந்த நூலிலே வருகிறது. புடா கைதியாக இருந்த அண்ணன் வைகோ அவர்களை சந்திக்க பூந்தமல்லி நீதிமன்றத்திற்கே தலைவர் கலைஞர் அவர்கள் சென்றார்கள். ஏன் வேலூரில் அடைபட்டிருந்த போதும் அங்கேயும் சென்று பார்த்தார்கள். நான் கூட சிறைக்கு வந்தேன், வேலூர் சிறைக்கு வந்தேன் கூட்டணி ஏற்பட்ட நேரத்தில். இப்போ கூட்டணி ஏற்பட்ட நேரத்தில் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். அப்போ ஒப்பந்தத்தில் கையொப்பம் பெற வந்தேன். ஒப்பந்தத்தில் விரைவில் கையெழுத்து போடுங்கள் என்று இப்ப சொல்ல வந்திருக்கிறேன். அவ்வளவுதான்.
தலைவர் கலைஞர் அவர்கள் பூந்தமல்லி நீதிமன்றமாக இருந்தாலும் வேலூர் சிறையாக இருந்தாலும் அண்ணன் வைகோ அவர்கள் கையை பிடித்துக் கொண்டு, நீ தேவையில்லாமல் சிறையில் இருக்கிறாய், உன்னுடைய பணி நாட்டுக்கு நிரம்ப தேவை, உடனடியாக நீ ஜாமீனில் வெளிவர வேண்டும் என்று உத்தரவிட்டு விட்டு வந்தார். அதற்கு பிறகு கலைஞருடைய உத்தரவை அவர் என்றைக்கும் தட்டியது கிடையாது. நாங்கள் கூட சில நேரங்களில் மீறி இருக்கிறோம். ஆனால் அண்ணன் வைகோ அவர்கள் மீறியதாக எனக்கு நினைவில்லை. ஆக அவருடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு வெளியிலே வருகிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரம் செய்தவர் அண்ணன் வைகோ அவர்கள். ஆக எப்படி நாற்பது தொகுதிகளுக்கும் சென்று அன்றைக்கு பிரச்சாரத்தை நடத்தினாரோ, இப்ப வரப்போகக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் நாற்பது தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரத்தை நடத்தப் போகிறவர். அந்த புயல் வேக பயணத்திற்கு தயாராகிவிட்டார். இது ஏதோ நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அனைத்து தொகுதிகளிலும் நம்முடைய அணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, நாம் தொடங்க இருக்கக்கூடிய அந்த பயணம் என்பது திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை லட்சியங்களை, சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம், பகுத்தறிவு, மதச்சார்பின்மை ஆகிய கொள்கைகளை காப்பாற்றக்கூடிய அந்த கொள்கைகளுக்கு இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் பல ஆபத்துக்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்தை எதிர்கொள்ள திராவிட இயக்கத்தினுடைய தளபதிகளும் போர்வாட்களும் ஒன்று சேர்வோம், வென்று காட்டுவோம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை திருச்சி புறநகர் மாவட்ட செயலாளர் டி டி சி சேரன் அவர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.